இன்றைக்கி வந்து நம்ம பச்சை மொச்சை gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பச்சை மொச்சையை உரித்து வச்சுக்கலாம். இது வந்து சாப்பாடு கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், நாலு பல் பூண்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம எடு உரித்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக தேங்காய், ஒரு தக்காளியில் பாதி தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சோம்பு, கசகசா இருந்தால் போட்டுக்கலாம். கசகசா வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்ததையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்க விட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பாதி தக்காளி எடுத்து வச்சுருந்ததையும் இது கூட சேர்த்து நல்லா வதங்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கிருச்சு. இது கூட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல நான் அன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்தாச்சு. இது கூட நம்ம உரித்து கழுவி வச்ச இந்த மொச்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இப்போ போடக்கூடாது. உப்பு போட்டால் வேகாமல் இருக்கும். அதனால் விசில் வந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ மொச்சக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கிரேவி பதத்துக்கு வரணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வர மாதிரி வத்த விட்டுக்கோங்க. இப்போ கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ பச்சை மொச்சை gravy ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பாடு கூட சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.